அத்திக்கடவு அவிநாசி திட்ட குழுவினர் எடப்பாடி பழனிசாமிக்கு நடத்திய பாராட்டு விழாவை புறக்கணித்ததில் தொடங்கியது சர்ச்சை. அப்போது முதல் செங்கோட்டையன் அதிருப்தி கோஷ்டியாக மாறிவிட்டதாக பேசத் தொடங்கினர். அதே சமயம் கட்சியில் பிளவு ஏற்படுத்துவதோ கட்சிக்கு தலைமை ஏற்கும் அளவிற்கு அதிரடியில் இறங்குவதோ சாத்தியமில்லாத சூழல் இல்லை. செங்கோட்டையனை பொறுத்தவரை கொங்கு மண்டலத்தை சேர்ந்த பிரபல அரசியல்வாதி மட்டுமே. தமிழகம் முழுவதும் அறிந்த பிரபலமோ பரவலான செல்வாக்கு பெற்றவரோ கட்சியில் தனிப்பெரும் ஆளுமையோ இல்லை. எம்ஜிஆர் காலத்து அரசியல் தலைவர், ஜெயலலிதாவின் குட் புக்கில் இடம் பிடித்தவர், அவரது தேர்தல் பிரச்சார திட்டங்களை வகுத்து கொடுத்தவர். தற்போதைய சூழலில் அதிமுகவின் வலுவான ஒற்றை தலைமையாக மட்டுமின்றி தமிழக மக்கள் அறிந்த முகமாக எடப்பாடி பழனிசாமி திகழ்கிறார். எனவே இவரை முன்னிறுத்தி அரசியல் செய்வதுதான் எடுபடும். அப்புறம் எதற்காக இபிஎஸ்க்கு எதிராக செங்கோட்டையன் திரும்பினார் என்ற கேள்வி எழலாம். இதன் பின்னணியில் பாஜகவின் வியூகம் இருப்பதாக பேசப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் எப்படியாவது கூட்டணி வைத்துவிட வேண்டும் என்பது பாஜகவின் கணக்கு. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலுக்கு முன்பாக கூட்டணியை அதிமுக முறித்துக் கொண்டது. இவர்களை வழிக்கு கொண்டு வருவதில் ஒரு வியூகம்தான் செங்கோட்டையன் என்று அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர். இதையொட்டி டெல்லி பயணம் மேற்கொண்டதும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தனித்து செயல்பட்டதும் பாஜக மூத்த தலைவர்களை அடுத்தடுத்து சந்தித்ததும் என செங்கோட்டையனை சுற்றி அரசியல் களம் இருந்தது. இந்த சூழலில் எடப்பாடியின் டெல்லி சந்திப்பு, அமித்ஷாவின் சென்னை வருகை என எதிர்பாராத நிகழ்வுகள் அரங்கேறி அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது. இந்நிலையில் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் அமைச்சர் பொன்முடியை கண்டித்து அதிமுக ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெண்கள் குறித்து அமைச்சர் பொன்முடி சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதை கண்டித்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை சொல்லாமல் தவிர்த்துள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஆர்ப்பாட்டத்தின் போது எடப்பாடி ஆட்சி அமைக்கவே என்று அதிமுகவினர் முழக்கமிட்ட போது செங்கோட்டையன் முழக்கமிடாமல் மௌனம் காத்தார். அதே போல ஆர்ப்பாட்டத்தில் பேசும்போது சரி, அதன் பிறகு நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலும் சரி, எடப்பாடி பழனிசாமி பெயரை குறிப்பிடாமல் எதிர்கட்சி தலைவர் அல்லது அதிமுக பொதுச் செயலாளர் என்று குறிப்பிட்டு பேசினார் செங்கோட்டையன். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய செங்கோட்டையன், தமிழகத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா சிறப்பாக ஆட்சி செய்தார்கள். அந்த வழியில் எதிர்கட்சி தலைவர் சிறப்பான ஆட்சியை நடத்தினார். அந்த நல்ல ஆட்சி மீண்டும் வர வேண்டும். அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் அண்ணா எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் கற்றுக்கொண்டு உள்ள பாடத்தை பின்பற்றி வருகிறார்கள். ஒரு அமைச்சர் எப்படி பேச வேண்டுமோ அதை விடுத்து பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக அமைச்சர் பொன்முடி பேசுகிறார். இந்திய ஒருமைப்பாட்டிற்கு தீங்கு விளைவிக்க மாட்டேன் என அமைச்சராக பதவியேற்கும் போது உறுதிமொழி ஏற்ற பொன்முடி இப்படி பேசியிருப்பது கண்டனத்துக்குரியது.
அமைச்சர் பொன்முடி மக்களை பற்றி கவலைப்படாமல் பேசி வருகிறார் என்று பேசினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன், ஒரு அமைச்சர் இப்படி பேசிய பிறகு அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதுபோன்ற செயல்களை கண்டிக்கவே இன்று தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. இந்த விவகாரத்தில் அடுத்த கட்ட முடிவுகளை அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமானவர் எடுப்பார் என தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமியின் பெயரை குறிப்பிடாமல் கழக பொதுச் செயலாளர் என்று இன்று செங்கோட்டையன் பேசியிருக்கிறார். அதே நேரம் எடப்பாடி பழனிசாமி புகழ்ந்து பேசியுள்ளது தொண்டர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக அண்மையில் நடைபெற்ற மாவட்ட நிர்வாகிகள் உடனான காணொலி காட்சி வாயிலான ஆலோசனை கூட்டத்தில் நான்கு மணி நேரம் காத்திருந்தும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனிடம் எடப்பாடி பழனிசாமி பேசாமல் மௌனம் காத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.